ஆறாம் பாவகம் 5இல் இருந்தால் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மேல் வயிறு சார்ந்த விஷயங்கள், கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை இதெல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த உறுப்புகளும் ஜீரணத்துக்கு ரொம்ப முக்கியமான உறுப்புகள். இன்சுலின் சுரக்கிறதுலேருந்து பித்தம் சரியாக சுரந்தால் தான் நமக்கு ஹார்மோன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஹார்மோன்ஸ் கரெக்டாக சுரந்தால் தான் நமக்கு மூட்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ மனம் அப்படிங்கிறது இங்கே ஏன் தொடர்பு பெறுது அப்படின்னா உங்கள் ஹார்மோன்ஸ் இங்கே தான் இருக்குது. குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் லிவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ அந்த எல்டிஎல் பேட் கொலஸ்ட்ரால் கிடையாது. இந்த எல்டிஎல் இருந்தால் தான் நமக்கு ஹார்மோன்ஸ் கரெக்டாக ப்ரொடியூஸ் ஆகும். இதுதான் ரா மெட்டீரியல். ஹார்மோன்ஸ்க்கான ரா மெட்டீரியலே எல்டிஎல் தான். இந்த எல்டிஎல் கரெக்டாக சுரந்தால் தான் மனம் நல்லாயிருக்கும். வயிறு நல்லா இருந்தால் மனம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ மனம் வயிறு சம்மந்தப்பட்ட விஷயம்தான் இந்த 6 5 அப்படிங்கிற நிகழ்வு. 6 5இல் சம்மந்தப்பட்டால் பித்தம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அஜீரண கோளாறுகள் இருக்கும். அதனால் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உடலால் மனமும் மனதால் உடலும் மாறி மாறி கெட்டு போகக்கூடிய தன்மைகள் இருக்கும். இதெல்லாம் கவனம் தேவை.